நண்பர்களே, நான் ஓட்டுநர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தொடர்ந்து வீடியோ போடாமல் இருக்கிறதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ம வண்டிகளில் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி லிஃப்ட் ஆக்சல், அதாவது டயரு மேலே தூக்கி இறங்கும். இப்போ நம்ம வண்டியில் கூட பாருங்கள், இந்த டயர் வந்து தூக்கி தான் இருக்குது. சுற்றி விடுற பாருங்கள், சுற்றிட்டு பாருங்கள். இது என்ன மாதிரி செயல்பாடில் நடக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஃப்ரண்ட் ஆக்சல் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லிடுறேன். அதாவது இது வந்து இப்போ அது ஃபஸ்ட் ஆக்சலு, இது செகண்ட் ஆக்சலு. இந்த ரெண்டு ஆக்சலுமே வந்து சேஸு கூட எப்படி கனெக்ட் ஆகிருக்கும்னு கேட்டிங்கன்னா பட்டக்கட்டு மூலமாக கனெக்ட் ஆகிருக்குது. இப்போ பிஎஸ் சிக்ஸில் பார்த்தீங்கன்னா சாக் ஆப்சரும் கொடுத்துருக்காங்க. இதே பிஎஸ் ஃபோரில் வந்து சாக் ஆப்சர் கிடையாது. பட்டையை கம்மி பண்ணி ஒரு சாக் ஆப்சர் கொடுத்துருக்காங்க. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா தாங்க இருக்குது, சூப்பராக இருக்குது. சும்மா அப்படியே ஒரு நொடியில் விட்டால் கூட வண்டி அப்படியே அப்படியே பஸ்ஸு மாதிரி ஜம்முன்னு போகுதுங்க. சரி, இப்போ இந்த லிப் லிப்ட் ஆக்சலை பற்றி பார்த்துடலாம். இந்த பாருங்க, இப்போ நம்ம வண்டியில் வந்து லிப்ட் ஆக்சல் தூக்கி தான் இருக்குது. இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஏமாடி கடவுளே, சட்டாளு கயிறக்கூடாது. ஏம்மா அத்தாடி, எங்கடா கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஆ பாருங்க, இப்போ நம்ம முன்னாடி ரெண்டு பலூன் இருக்குது. இப்போ நான் கை வச்சு கட்டுறது ஒரு பலூனு, அது ஒரு பலூனு. இப்போ முன்னாடி பார்த்த ஆக்சல் செகண்ட் ஆக்சல், அதாவது ஃபர்ஸ்ட் ஆக்சல் செகண்ட் ஆக்சல் ரெண்டும் சேசு கூட வந்து பட்டக்கட்டு மூலமாக இணைஞ்சிருக்க மாதிரி இந்த ஆக்சல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பலூன் மூலமாக இணைஞ்சிருக்கும். இப்போ இந்த பலூனுக்குள்ளே ஏர் இல்லை, அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆக்சல் வந்து மேலே தூக்கி நிற்கிது. இதே இந்த ரெண்டு பலூனுக்குள்ளேயும் ஏர் வந்துருச்சு அப்படின்னா இந்த ஆக்சல் இறங்கிரும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், காற்று இல்லை அப்படிங்கிற, காற்று இல்லைனாலுமே இந்த ஆக்சல் எப்படி மேலே தூக்கும், இது அப்படி தொங்கி தானே, அப்படி லூஸாக அப்படி காற்று இல்லைன்னா ஒரு ரப்பர் எப்படி இருக்கும், கீழே அப்படி தொங்கி தானே வரும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சலில் வந்து ரெண்டு பலூன் இல்லை, மொத்தம் நாலு பலூன் இருக்குது. அந்த பலூன் உள்ளே இருக்குது பாருங்க, அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பலூன் தான் இந்த வேலையை செய்யுது. அதாவது லிப்ட் ஆக்சல் மேலே தூக்கி இருக்கும்போது இந்த ரெண்டு பலூன்லேயும் ஏர் இருக்கும். இந்த ரெண்டு பலூனும் என்ன பண்ணும்னா லிப்ட் ஆக்சலை வந்து மேலே தூக்கி வச்சுருக்கோம். அதே நேரத்தில் வந்து லிப்ட் ஆக்சல் கீழே இறக்கும்போது அந்த பலூனில் உள்ள காற்று வெளியே போயிடும். இந்த பேர் மறந்து மறந்து போதுங்க. ஆக்சலில் வருது பார்த்தீங்களா ரெண்டு பெரிய பலூனு, இந்த ரெண்டு பலூனுக்குள்ள காற்று வந்து லிப்ட் ஆக்சல் இறங்கிரும் கீழே. நண்பர்களே, நான் சொன்ன தகவல் பிடிச்சிருந்தா அப்படியே அந்த லைக்கை போட்டுருங்க. பிடிக்கலன்னா கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டு போங்க கமெண்ட்ல. நான் என்ன பண்ணலாம், அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் ஒரு ஒரு அண்ணனுக்கோ இல்லை தம்பிக்கோ இல்லை ஒரு நண்பனுக்கோ சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். மண்டையில் ஒன்றுமே இல்லை, வீடியோவே இப்போ சுத்தமாக போடுறதே கிடையாது. கல்கட்டாலேருந்து அரிசி ஏற்றிட்டு வந்து பெங்களூரில் இறக்கிட்டு இருக்கோம். காலையிலேயே வந்துட்டோம், சுத்தமாக தூக்கம் இல்லை, இருந்தாலும் டயர்டாக இருக்குது. இன்றைக்கி இறக்கி முடிச்சிட்டோம்னா ஃப்ரீ ஆயிரும். மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.